ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வந்து சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெங்களூரில் வந்து ஒரு வாரமாகவே, ஒரு வாரம் இல்லை, ஒரு 10-15 நாளுக்கு மேலேயே விட்டு விட்டு அப்படியே மழை பெஞ்சிட்டே இருக்குது. இந்த கிளைமேட்டுக்காக என்னென்னு தெரில, ரொம்ப சளி பிடிச்சிடுச்சு. ஆக்சுவலாக இது வந்து செவ்வாய்க்கிழமை மார்னிங் ரொட்டீன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ஸோ அப்போலேருந்து உடம்பு சரியில்லை, த்ரோட் கொஞ்சம் ரொம்ப பெயினாக இருக்குது, சைனஸ் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது, ரன்னிங் நோஸு, நான் ஸ்டாப்பாக வந்து தும்மல், தலை பாரமாக இருக்கிறது. அதெல்லாம் இங்கே பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஃபுல்லாமே. அது நிறையா பேர்த்துக்கு இது வந்து காமன் தான். ஸோ அந்தளவுக்கு வெதர் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப கோல்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால வீடியோ வந்துட்டு போடவே முடியல. ஸோ இன்றைக்கி தான் வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக சாட்டர்டே இல்லையா? ஸோ செவ்வாய்க்கிழமை. அதுக்கப்புறம் இன்னொரு டிப்பு என்னென்னா, இந்த மாதிரி வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, நான் ஸ்டாப்பாக தும்மல், விடாமல் ரன்னிங் நோஸ் வந்து இருக்குது, தண்ணியாக ஒழுகுது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எனக்கு வந்துட்டு ஒர்க் அவுட் ஆனது என்னென்னா, ஒரு 2 நாளைக்கு கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். மார்னிங் டைம் அல்லது ஈவினிங் டைம் அந்த மாதிரி நல்லா வந்துட்டு டீ தூள், அதாவது ஹெர்பல் டீ இருக்கும் இல்லையா, அதை தண்ணி ஊற்றி ஹெர்பல் டீ வந்து கொஞ்சமாக அந்த டீ தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். ஸோ அந்த அளவுக்கு போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஊற்றுனோம்னா அது அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க கொதிக்க வந்து ஆற வைக்கவே கூடாது, பால் சர்க்கரை எதுவும் சேர்க்காம. ஸோ கொதிக்க கொதிக்க அப்படியே வந்து குடித்தோம், சிப்பை சிப்பை அப்படியே கஷ்டப்பட்டு குடித்தோன்னா த்ரோட்டுக்கும் நல்ல இதமாக இருக்கும், நல்ல ரிலீஃப் கிடச்ச மாதிரி இருக்கும். அந்த தலை பாரமே வந்து ஃபுல்லாக இறங்குன மாதிரி இருக்கும். இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரில, மேபி உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்தோன்னா அவங்களெல்லாம் விட்டுட்டு வர்றக்கே வந்துட்டு மாற்றி மாற்றி சஜுன் சஜ்வின் 2 பேர்த்தையுமே ஸ்கூலுக்கு விட்டுட்டு அப்பாடான்னு அப்போ தான் வந்தேன். வந்த உடனே 9:45 ஆயிடுச்சு. இது நேற்றுக்கு செஞ்ச பணியாரம் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே எப்பவுமே மிச்சம் இருந்ததெல்லாம் நம்ம தானே சாப்பிட்ணும். ஸோ அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இனிமேல் தான் நானும் சாப்பிட ஆரம்பிக்கணும். அதுக்குள்ளே வந்துட்டு வீட்டிலேருந்து கிளம்பி 2 பேரும் போகிறக்குள்ளே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவாங்க. என்னென்ன டாய்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் வந்து அங்கங்கே போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதை எல்லாமே எடுத்து ஃபஸ்ட்டு வீடை வந்து ஒழுங்காக அரேஞ்ச் பண்ணிடணும். அப்போ தான் மற்ற வேலை செய்யறக்கே நமக்கு வந்து செட் ஆகும். இல்லைன்னா அப்படி அப்படியே போட்டுட்டு மற்ற எந்த வேலையுமே ஓடாது. ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா தான் கைக்குள்ளே காலுக்குள்ளே கிடக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஓடி ஆடி நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வீடை வந்து ஃப்ளோரை வந்து க்ளீன் பண்ணிடணும். என்னென்ன திங்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் வந்து ஓரங்கட்டிடணும். அதுக்கப்புறம் கையோடு வந்து பெட்ரூமையும் வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. பெட்டெல்லாம் வந்துட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு இது ஆஸ் யூஷுவல் செய்கிற வேலை தான். இன்றைக்கி உருப்படியான ஒரு வேலை செஞ்சுருக்கேன். என்ன அப்படின்னா, சிம்னி வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதாவது ஒரு 2.5 மாதம் இருக்கும் க்ளீன் பண்ணி.
ஃபுல்லாக ஆயில் பீஸுக்கு நல்லா ஒட்டி ட்ரை ஆகி ஜன்னல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நல்லா அது வந்து ஒட்டிக்கிச்சு, வறண்டு போச்சு. இல்லை ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கையில் தேய்ச்சாவே அப்படியே எண்ணெய் பிசுக்கு வரும். ஸோ அப்படியே கொலின் போட்டு வைப் பண்ணிடுவேன். ட்ரை கிளாத் இருக்கு இல்லையா, அதில் வைப் பண்ணினாவே வந்துடும். லைட்டாக உரசினோம்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்தாலும் வந்துடும். இந்த டைம் ஃபுல்லாமே வந்துட்டு நல்லா வந்து திக்காக அப்படியே ஒட்டிக்கிச்சு வர வர வரன்னு. ஸோ இது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. நாளைக்கு நாளைக்கு எப்படி வந்து 1 ஹவருக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. ஸோ இப்போல்லாம் என்ன சொல்கிறது, அந்த 35 அண்ட் எபோவ் ஏஜ் ஆனாவே வந்துட்டு அந்த ஒத்தி போடுற பழக்கம், ஐயோ நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம். அதுக்கு முன்னாடினா நம்ம டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் செஞ்சிருவோம், யோசிக்கவே மாட்டோம். ஆனால் இப்போல்லாம் வந்து கொஞ்சம் நாளைக்கு செய்யலாம், எப்படா செய்யறது அப்படிங்கிற மாதிரி அது அடிக்கடி அந்த ஃபீல் வந்து வருது. அப்படியே அந்த வேலையை விட்டுறது ஒரு சலுப்பு தான். ஸோ இந்த ஏஜில் இருக்கிற எல்லாத்துக்குமே அது வந்து காமன் தான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, நமக்கே தெரியாது கையை ஊனி தான் வந்து எந்திரிப்போம். ஸோ அந்த ஒரு பழக்கத்துக்கு நம்ம வந்திருப்போம். அது ஜஸ்ட்டு நோட் பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடுவோம். இப்போல்லாம் பார்த்தோன்னா கையை சப்போர்ட்டுக்கு ஊனி தான் தரையில் உட்காந்தோம்னா கையை ஊனி தான் வந்து எந்திரிக்க வேண்டியதாக இருக்கும். அல்லது ரெண்டு கையும் ஊனி தான் எந்திரிக்க வேண்டியதாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஞாபக மறதியும் அப்பப்போ வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணில் வந்து கொஞ்சம் அந்த ஷார்ப்னஸ் வந்து கம்மிகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் லைட்டாக வந்து குறையிற மாதிரி தோணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பல பிரச்சனைகள் வந்து வரதான் செய்யும் அப்படியே போக போக. ஸோ அது எத்தனை பேர்த்துக்கு இருக்குதுன்னு தெரில. ஸோ இந்த சிம்னி க்ளீனிங்க்கு வரலாம். சிம்னியை வந்துட்டு சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். கொலின் போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் அது ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு கொலின் அப்படியே வந்து வச்சுட்டு அந்த WD-40ன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து ஸ்ப்ரே பண்ணங்காட்டி ஜஸ்ட் ஒரு 3-4 நிமிஷத்துலேயே அந்த ஆயில் அது க்ரீஸ் வந்துட்டு அப்படியே லூசன் பண்ணி கொடுத்துருச்சு. வறண்டு கிடந்ததை அப்படியே மெல்ட் பண்ணி அப்படியே வந்து வந்துருச்சு. ஆனால் ட்ரை கிளாத் வச்சு வைப் பண்ணுங்கள், நல்லா சூப்பராக வரும். கொஞ்சம் அதிகமாக பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் பெரிய ஏரியா தானே, அதனால் ஒவ்வொரு டைமும் இன்ச் பை இன்ச் ஸ்ப்ரே பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு ஸ்ப்ரே பண்ணி நல்லா வைப் பண்ணியாச்சு. அப்படியே ஸ்மூத்தாக பட்டர் மாதிரி வந்து வழுக்கி வந்துருச்சு ஆயில் கரை எல்லாமே. அந்த ட்ரை கிளாத் வச்சு துடைக்கங்காட்டி சூப்பராக வந்துச்சு. பல பல பலன் இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஐடியா வந்துட்டு தெரியாமல் போச்சு. ஸோ இன்றைக்கி உருப்படியாக செஞ்சது அது மட்டும்தான். ரொம்ப நாளாக வந்து செய்யணும்னு நினச்சிட்டு இருந்ததை இந்த WD-40 வச்சுட்டு செஞ்சாச்சு. இது ப்ரமோஷன்லாம் கிடையாது, ஒரு சிலர் அப்படின்னு நினச்சாலும் நினச்சிக்குவீங்க. ஸோ ப்ரமோஷன் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
இது சும்மா வாங்கிட்டு வந்துருந்துச்சு, ரொம்ப நாள் இருந்துச்சு. சரி எப்படி இதை யூஸ் பண்ணலான்னு யோசிச்சேன். ட்ரை பண்ணி பார்ப்போம், அது எதையாவது ஒன்று ட்ரை பண்ணுவோம் இல்லையா. கொலின் ஆகலை. அதுக்கப்புறம் சரி இதையாவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கங்காட்டி இது நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வச்சுட்டேன். க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா அந்த ஜன்னல் கம்பியெல்லாம் பார்த்தோன்னா ரொம்பவே அந்த எண்ணெய் பிசுக்கு அண்டி இருந்துச்சு. ஸோ அதை ஒன்றுமே பண்ண முடியல. இது WD-40 போட்டுமே ஒன்றுமே எடுக்க முடியல. ஸோ அதுக்காக நீ என்ன பண்ணணுன்னா, எப்படியும் பெயிண்ட் அடிக்கிறப்போ அவங்க க்ளீன் பண்ணி அடிச்சுப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு இது பண்ணணும் அந்த ஜன்னல் கம்பிக்கு மட்டும். என்னென்னா, ஏதாவது அந்த wrap paper இருக்கும் இல்லையா, அதை வச்சு wrap பண்ணி விட்டுறணும் எல்லா கம்பிலையுமே. ஸோ ஒரு 1 மந்த்துக்கு ஒருக்கா 2 மந்த்ஸ்க்கு ஒருக்கா அதை மட்டும் எடுத்துகிட்டு திரும்பவும் புது பேப்பர் வச்சு wrap பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஐடியா தான் வச்சுருக்கேன், பார்க்கலாம் அப்படின்ட்டு. இல்லைனாலும் நம்ம வீடு காலி பண்ணுறப்போ ஒரு மாதம் ரெண்ட் வந்து கொடுத்துட்டு தானே போகணும், அந்த மெயின்டெனன்ஸ் பெயிண்டிங் செலவுக்கெல்லாம். ஸோ அதுலேயே அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. பட் இருந்தாலும் இது ஓப்பன் கிச்சன் அப்படிங்கிறதுனால எங்கள் டேரெக்டாக பார்க்குறப்போ அந்த ஜன்னல் மட்டும் தெரியும். நம்ம வீட்டிலேருந்து மெயின் டோர் ஓப்பன் பண்ணுனாவே கரெக்டாக வந்துட்டு அந்த ஜன்னலில் லைனாக வச்சுருக்குறோம் இல்லையா, விசில்லாம் வச்சுருப்போம். ஸோ அதுதான் தெரியுது அந்த இடத்துலேருந்து வியூ பார்க்குறப்போ. நானும் பல டைம் பார்த்துட்டேன். ஸ்ட்ரைட்டாக நேர் உள்ளே வர்றாங்க அப்படின்னா கிச்சனோட ஜன்னலில் இருக்கிற அந்த விசில், ஜன்னலில் என்ன வேறு என்னென்னலாம் வச்சுருக்கிறோமோ அதுதான் பார்வைக்கு டக்குன்னு படுது. ஸோ அதனால் அந்த கம்பியெல்லாம் கருப்பு கருப்பாக இருந்துச்சுன்னா அது ஓரளவுக்கு பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் அந்த ஐடியா வச்சுருக்கேன். பார்க்கலாம். அது வந்து சுற்றி wrap பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறமா ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இதெல்லாம் ரொட்டீனாக செய்கிற வேலை தான். அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் பார்த்தோன்னா எல்லாத்துக்குமே நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும், அதாவது எல்லாத்துக்கிட்டேயுமே நல்ல பேர் வாங்கணும், இவங்க அவங்கன்னுலாம் இல்லை, எல்லார்கிட்டேயுமே இந்த பையன் இந்த பொண்ணு வந்து நல்லா அமைதியாக இருக்கிறவங்க, என்ன சொன்னாலும் கேட்குறவங்க, ரொம்ப அமைதியாக இருக்கா, ஸோ அந்த மாதிரி ஒரு பேர் வாங்கணும் அப்படின்ட்டு மைண்டில் வந்து செட் ஆயிரும். யாருமே நம்மளை குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசுலேருந்தே அது வந்து எப்படியோ அப்படியே செட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தோன்னா நம்ம வந்து அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, அல்லது பையன் பொண்ணு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அக்கா தங்கச்சி யாராக இருந்தாலுமே கொஞ்சம் அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். முடிஞ்சால் வந்து டிஸ்டன்ஸ் தான் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா அவங்க எந்த சுச்சுவேஷனில் அவங்க நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறக்காக மேபி ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனாக இருந்தால் கூட விட்டு கொடுத்து பேசுகிறக்கு கூட ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க நல்ல பேர் வாங்கணும் இல்லையா, அந்த மாதிரி. இது காமனான ஒரு விஷயந்தான், எல்லாத்துக்குமே வந்து காமனாக இருக்கும். காமனாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, அங்கங்கே நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும் தான். ஆனால் நான் யார்கிட்டேருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, ரொம்ப ஓவராக இருக்கும் இல்லையா, அதிகமான அளவு இந்த மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து இது பண்ணணும். இன்னும் மூணாவது ஸ்டேஜில் எப்படி அப்படின்னா, இன்னும் ஒரு சிலர் எக்ஸ்ட்ராவாக போய் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருக்கிறவங்களும் வந்துட்டு எல்லாத்துக்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கணும், எல்லாத்துக்கிட்டேயுமே அது எப்படி அது பாசிபிளாக இருக்கும்? ஸோ எல்லாத்துக்கிட்டேயுமே நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறக்காக நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஆக்ட் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. நீங்களும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா ஓவர்லோடட் அந்த திங்கிங் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களையும் வந்து அவங்க இருக்க சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப அந்த கேரக்டர் ஓவர்லோட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி பர்சன் கிட்டேருந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே மறந்துடுச்சு. ஸோ எப்போவுமே வந்துட்டு வீடு கூட்டுறப்ப பார்த்தோன்னா வீக்லி ஒன்ஸ் தான் வந்துட்டு மாப் பண்ணுறது. ஃப்ரைடே மட்டும்தான் நான் மாப் பண்ணுவேன். மற்றபடி எல்லாமே வீடெல்லாம் நீட்டாக கூட்டி வச்சுருவேன், அவ்வளோதான். குப்பையெல்லாம் இருந்துச்சுன்னா டெய்லியும் கூட்டி வச்சுட்டா அதுவே வந்து நீட்டாக இருக்கும். ஸோ பெருசாக வந்து நான் மாப் பண்ணுறதில்ல, வீக்லி ஒன்ஸ் மட்டும்தான். ஃபினாயிலோ அல்லது லைசாலோ போட்டுட்டு மாப் பண்ணிடுவேன், அவ்வளோதான். ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு சொல்ல வந்த விஷயம் இடையில மறந்துடுச்சு, இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஹாப்பியாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்னா ஹாப்பியை வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிடுங்க. என்ஜாய் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்கள் மைண்ட் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் போர் அடிச்சு ஒரு நாளோ ரெண்டு நாளோ அப்படியே வந்து அதையே நினச்சிட்டு இருக்கிறப்போ செம்ம ஹாப்பி மூட்லேயே இருப்பீங்க. அது அப்படியே போர் அடிச்சிடும், அப்படியே போயிடும், அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது கஷ்டம் வர்றப்ப பார்த்தோன்னா அதுவுமே வந்து கஷ்டப்படுங்க கண்டிப்பாக. அதை விட்டுட்டு புக்கு படிக்கிறது, அதை படிக்கணும், டைவர்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக டைவர்ட் பண்ணணுன்னாலும் பண்ணுங்கள், ஆனால் அந்த கஷ்டத்தை முழுசாக அனுபவிச்சிட்டிங்கன்னா அதுவுமே மைண்டுக்கு வந்து போர் அடிச்சிடும், அதை ஒரு ஓரமாக ஒதுக்கிடும். ஸோ எல்லாத்தையுமே வந்து அனுபவிங்க, எப்போவுமே லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங். Bye bye.